ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் லாலிபாப் தான் நம்ம வீட்டிலே ஈஸியாக சிம்பிளாக செய்கிற மாதிரி சிம்பிளான மசாலா தான் இதுக்கு வந்து போட போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து சிக்கன் வந்து நீங்கள் வந்து லாலிபாப்புக்குன்னு கடையில் வந்து கேட்டாலே அவங்களே வந்து இந்த போன்ஸ் எடுத்து சதையோடு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த கடையில் வேணாலும் லாலிபாப்புக்குன்னு கேட்டாலே இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வந்து அந்த மாதிரி கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த போன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் லாலிபாப்புக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் காரத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது கூடவே வந்துட்டு ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கலர் வேணும்னா கலர் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பாதி எலுமிச்சம்பழம், கரம் மசாலா வந்து ஒரு பாதி ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு ஃப்ளேவராக தான் நல்லா கொடுக்கும். அதுக்காக கஸ்தூரி மேத்தி வந்து க்ரஷ் பண்ணி நல்லாவே சேர்த்துட்டு உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 2 முட்டை வந்து உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கண்டிப்பாக சேருங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த சிம்பிள் மசாலா தான் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து கஸ்தூரி மேத்தி வந்து ஆட் பண்ணுங்கள். அது ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாவே கிடைக்கும். அதுக்காக தான் ஆட் பண்ண சொல்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட அந்த கஸ்தூரி மேத்தி வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வந்து மசாலா எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த பீஸ் எல்லாத்தையும் நம்ம மசாலா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக புரட்டி எடுத்துடலாம். நீங்கள் வந்து லாலிபாப்புக்குன்ட்டு கடையில் கேட்டாலே இந்த மாதிரி வந்து போன்லாம் எடுத்து அந்த சதையை மட்டும் மேலே வர மாதிரி அவங்களே பிரித்து தந்துடுவாங்க. நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்க வேண்டியதான். மசாலா வந்து இதே மசாலா போடுங்க, கரெக்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம மசாலா எல்லாத்தையும் ஃபுல்லாக டிப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக வந்துட்டு டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் டிப் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்துட்டு ஒரு 20 நிமிஷம் இல்லைனா ஒரு ஆஃப் அன் ஹவராவது நம்ம அப்படியே அந்த மசாலாவில் வந்து ஊற வைக்கணும். ஊற வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா உதிராமல் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நல்லா ஊற வைக்க சொல்கிறேன். ஒரு 20 நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம் நம்ம. பாருங்கள், எல்லா பீஸையுமே நான் இந்த மாதிரி வந்து ஃபுல்லுத்தையும் அந்த மசாலா வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறி அந்த பீஸ் எல்லாமே நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ எண்ணெய் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பீஸாக வந்து போட்டுடலாம். தனித்தனியாக விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒன்றா சேர்த்து அப்படியே போட்டுறாதீங்க. பாருங்கள், மசாலாலாம் நல்லா உதிராமல் நல்லா சூப்பராக வந்து கிடைக்கும். இது நல்லா இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். பாருங்கள், நல்லா ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு வந்து மசாலாவும் எதுவுமே உதிராமல் நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா அந்த சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப ஸ்பீடு வச்சுட்டிங்கன்னா கருகிடும், சீக்கிரம் உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதுக்காக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கலாம். இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஆனியன், லெமன் இந்த மாதிரி வந்து அது கூட வந்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. நீங்களும் இதே மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you friends.